மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும் எப்படி அந்த பணத்தை போட்டோன்னா அவங்க எப்படி ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னதுன்னா, டைரக்ட் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கம்பெனியை வாங்குறது. அந்த கம்பெனியை பற்றி நமக்கு நிறைய நாலேஜ் இருக்கணும். அது அப்புறம் வந்து அது ரைட்டான ப்ரைஸான்னு நமக்கு தெரியணும். அதை வந்து how long we can hold. Suppose அது சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைன்னா லாஸில் இருந்தாலும் அதை விற்றுட்டு வெளியில் வரணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு பேங்க்கோ யாராவது ஒருத்தர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ஒரு ட்ரஸ்டின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதுக்கப்புறமா இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து SEBI, Security Exchange Board of India, அவங்க தான் வந்து ஒரு ரெகுலேட்டர். அப்புறம் ஆம்ஃபி அப்படின்னு சொல்லிட்டு Associate of Mutual Funds in India அப்படிங்கிற ஒரு அசோசியேஷன் இருக்குது. அவங்க வந்து எங்களை மாதிரி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை வந்து மேனேஜ் பண்ணி அவங்க ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுமோ அதை ஃபாலோ பண்ணி அது மூலமாக தான் நாங்கள் வந்து இந்த ப்ராடக்டையே டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு இன்வெஸ்டர் வந்து பணம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதுன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. டிசைட் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் என்ன சொல்கிறாங்க, என்ன மாதிரி ஃபண்டு உங்களுக்கு வேணும். இப்போ லார்ஜ் கேப் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த டாப் ஹண்ட்ரட் கம்பெனி, அதில் eighty percentage of the money invest பண்ணாங்கன்னா அது வந்து that is called large cap. நூற்றி ஒன்றுலேருந்து இரநூத்தி ஐம்பதாவது கம்பெனி, அதில் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அது வந்து மிட் கேப் கம்பெனி. இந்த ரிமைனிங் தேர்ட்டி ஃபைவ் வந்து லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது ஸ்மால் கேப்பில் பண்ணலாம், அல்லது மிட் கேப்லேயே கூட பண்ணிக்கலாம். அது டிபெண்டிங் ஆன் the அந்த ஃபண்ட் மேனேஜருடைய conviction about the market. So small cap அப்படின்னதுன்னா இரநூத்தி ஐம்பத்தோராவது ஸ்டாக்லேருந்து கீழே இருக்கக்கூடிய ஸ்டாக்கில் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ரிமைனிங் தேர்ட்டி ஃபைவ் லார்ஜ் கேப்லேயோ மிட் கேப்போ பண்ணலாம். இதுதான் வந்து ப்ரிடாமினண்ட்டாக கேட்டகரைஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா அதில் மல்டி கேப்னு இருக்குது. அதில் ஸ்மால் கேப் இருபத்தஞ்சு, மிட் கேப் இருபத்தஞ்சு, லார்ஜ் கேப் இருபத்தஞ்சு, இன்னொரு இருபத்தஞ்சு எதில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஃப்ளெக்ஸி கேப்னு இருக்குது, யார் வேணாலும் அங்கே லிமிட்டே கிடையாது, எதில் வேணாலும் போடலாம். அதுக்கப்புறமா வேல்யூ கான்ட்ரா அப்படின்னு அனதர் ஃபண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் E L S S, equity linked savings scheme, section eighty C அதுக்கு இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் தான் வந்து ப்ரிடாமினண்ட்டாக இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்.